காஞ்சி திருப்பாவை குழுவிலிருந்து திருப்பாவை சேவை செய்ய வந்துள்ளோம். நீலாதுங்கஸ்தனகிரிதட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சுதிசரசிரஸ் சித்தமத்யாபயந்தி சோதிஷ்டாயாம் சஜினிகலிதம் யா பலாக்ருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நமயிதமிதம் பூயய வாஸ்து பூயஹ. தமிழ் தனியன். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாரைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
ஓங்கி உலகளந்த
ஓங்கி உலகளந்த
உத்தமன் பேர் பாடி
உத்தமன் பேர் பாடி
நாங்கள் நம் பாவைக்கு
நாங்கள் நம் பாவைக்கு
சாற்றி நீராடினால்
சாற்று நீராடினால்
தீங்கின்றி நாடெல்லாம்
தீங்கின்றி நாடெல்லாம்
திங்கள் மும்மாரி பெய்து
திங்கள் மும்மாரி பெய்து
ஓங்கு பெரும் சென்னல்
ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள
லூடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப
பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப
தேங்காதே புக்கிருந்து சீற்ற முளை பற்றி வாங்க
தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க
குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள்
குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள்
நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.
நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.
அருமை பெரியோர்களே, சான்றோர்களே, நேற்றைய தினம் இரண்டாவது பாசுரத்தில் பரமனுடைய அடியையும் பாற்கடலில் அவர் துயில்கின்ற நிகழ்வையும் அவரை நோக்கி நாம் விரதம் மேற்கொள்கின்ற பொழுது அந்த விரதத்தினுடைய நியதிகள் என்ன, அவற்றை எவ்வாறு நாம் பின்பற்ற வேண்டும், அந்த எவற்றையெல்லாம் நாம் விலக்கி எவற்றையெல்லாம் கூட்டிக் கொள்ள வேண்டும் என்கின்ற கருத்துக்களையும், புறந்தூய்மை அகந்தூய்மை இரண்டும் எவ்வாறு ஒரு விரதத்தை மேற்கொள்கின்ற பொழுது இருக்க வேண்டும் என்றும், அதே போன்று உணவு வகையிலே எவ்வாறு கட்டுப்பாடுகளை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்கின்ற நிலையையும், அந்த உணவிலே நாம் எந்த கட்டுப்பாடுகளை கொண்டு வருவதுடன் நம்முடைய மேனியை அழகுபடுத்துகின்ற பூச்சூடோம் நெய்யுண்ணோம் போன்ற பல்வேறு அழகு நிலைகளை எல்லாம் மறந்து இறைவனுடைய பாதத்தை மட்டுமே நினைத்து நம்முடைய வாழ்க்கையை விரத காலத்திலே நடத்தி கொள்ள வேண்டும் என்று பல்வேறு வழிமுறைகளை நமது எம்பெருமாட்டியார் அவர்கள் நமக்கு அருளி செய்தார். அவற்றை அடுத்து முதலிலே மார்கழி மாதத்தை பற்றியும், இரண்டாவது பரந்தாமனை பற்றியும் விரத நெறிமுறைகளை பற்றியும், மூன்றாவது பாசுரத்தில் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். இவற்றிலே எப்படி சைவத்திலே சிவபெருமானை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், அந்த உலகெல்லாம் என்று எப்படி துவங்குகின்றதோ அதே போன்று எம்பெருமானை ஸ்ரீமன் நாராயணனை இந்த வைணவத்திலே துதிக்கின்ற பொழுது ஓங்கி உலகளந்த, அங்கே உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், இங்கே ஓங்கி உலகத்தையே ஈரடியாக அளந்தவன் என்ற நிலையிலே ஒருவருக்கொருவர் ஒத்துப்போகின்ற வகையிலும் சைனமும் வைணமும் தழைத்தோங்கி இரண்டுமே இரண்டர கலந்து இருப்பதை இந்த நிலைகள் நமக்கு உணர்த்துகின்றன. அந்த வகையிலே இன்று ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுலக பூங்குவலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய் என்கின்ற வகையிலே இப்பாடல் ஸ்ரீமன் நாராயணனுடைய வாமன அவதாரத்தை குறிப்பதாக அமைந்திருக்கின்றது. அந்த வாமன அவதாரத்திலே எப்படி மகாபலி சக்கரவர்த்தி அகங்காரம் கொண்டு இந்த உலகையெல்லாம் ஆட்டி படைக்கின்ற பொழுது இந்த தேவர்களையும் மக்களையும் காப்பாற்றுவதற்காக எப்பொழுதெல்லாம் இந்த உலகில் பிரச்சனை ஏற்படுகின்றதோ, மக்களுக்கும் தேவர்களுக்கும் துன்பம் ஏற்படுகின்றதோ, அநீதி ஏற்படுகின்றதோ, அந்த காலகட்டத்தில் அவருக்கு அதற்கேற்றவாறு ஸ்ரீமன் நாராயணன் தன்னுடைய உருவத்தை மாற்றி தன்னுடைய நிலையை மாற்றி அந்த அவர்களை காக்கின்ற வகையில், அவர்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கின்ற வகையிலே பல்வேறு செயல்களை நிகழ்த்தியிருக்கின்றார். அந்த வகையிலே வாமன அவதாரமாக வந்ததை குறிப்பிடுகின்ற வகையில் இந்த உலகையெல்லாம் அளந்து, இந்த உலகத்தை அளந்து ஆகாயத்தை ஓரடியாகவும் பூமியை ஓரடியாகவும் மூன்றாவது அடிக்கு இடமில்லாமல் அந்த மாபலி சக்கரவர்த்தியினுடைய தலையிலே காலை வைக்கின்ற நிகழ்வையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இதனுடைய கருத்து என்னவென்று சொன்னால், பிறருக்காக அவர் இந்த மக்களையும் தேவர்களையும் காப்பாற்றுவதற்காக தன்னை மாற்றிக்கொள்கிறார். யாரெல்லாம் பிறருக்காக தன்னை மாற்றிக்கொள்கிறார்களோ அவர்கள் இந்த உலகத்திலே உயர்ந்தவர்கள். அந்த வகையிலே ஸ்ரீமன் நாராயணன் அவர்கள் தன்னை மாற்றிக்கொண்டு, தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டு இந்த மக்களையும் தேவர்களையும் காத்து ரட்சித்தார். ஆகையினால் பிறர் வாழ தன்னையும் தன்னுடைய குணத்தையும் யார் யார் ஒருவர் மாற்றிக்கொள்கிறார்களோ அவர்கள் இந்த உலகத்திலே போற்றப்படுகின்றவர்கள். அது மட்டுமல்லாமல் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பொழுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாரி என்கின்ற பொழுது நிறைய இதில் இதிகாசங்கள் நாம் மழை என்று பார்க்கின்றோம். திங்கள் மும்மாரி அப்படின்னா மாதத்திற்கு 3 முறை மழை பொழிய வேண்டும். இந்த 3 முறை என்று வருகின்ற பொழுது ஒரு மாதத்துக்கு 3 நாள் கண்டினியூவாக மழை பெஞ்சாலும் கஷ்டம். இல்லை இந்த 3 நாட்கள் தவிர்த்து இருக்கின்ற 27 நாட்கள் தொடர்ந்து வெயில் காய்ந்தாலும் மரம் செடி கொடிகள் அனைத்துமே வாடிவிடும். ஆகையினால் மும்மாரி என்ற இங்கே அதற்கு எவ்வாறு பொருள் புனையப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், 9 நாட்கள் வெயில் காய வேண்டும், ஒரு நாள் மழை பெய்ய வேண்டும். அடுத்த 9 நாட்கள் வெயில் காய வேண்டும், அடுத்து ஒரு நாள் மழை பெய்ய வேண்டும். அடுத்து 9 நாட்கள் வெயில் காய வேண்டும், அடுத்து மழை பொழிய வேண்டும். இப்படி தட்பவெட்ப நிலைக்கேற்ப இந்த உலகம் மழை பெறுமானால் அது தாவரங்களுக்கும் வாழ்கின்ற மக்களுக்கும் நன்மை பயப்பதாக அமையும். ஆகையினால் திங்கள் மும்மாரி பொழிது, அந்த 3 முறை மாறி மாறி பொழிய வேண்டும் என்ற ஒரு சிறந்த கருத்தை, ஆணித்தரமான கருத்தை, ஒரு கலைநயம் மிக்க ஒரு கருத்தை ஆண்டாள் அவர்கள் இங்கே அருளி செய்திருக்கின்றார்கள். அதே போன்று மழை இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்திலே பஞ்சம், பசி, பட்டினி ஏற்பட்டு மக்களிடையே வாழ்க்கை நெறிமுறையில் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆகையினால் மாதம் தவறாது 3 முறை மழை பெய்ய வேண்டும். எனவேதான் வள்ளுவரும் கடவுள் வாழ்த்துக்கு அடுத்து வான் சிறப்பு என்ற பகுதியிலே அந்த வானுடைய சிறப்பாக மழை பொழிகின்ற போது அந்த நாடு செழுமையாக இருக்கும். அந்த நாடு செழுமையாக இருந்தால் அந்த நாட்டில் எந்த விதமான குறையும் இருக்காது. மழை இல்லை என்று சொன்னால் பசி, பட்டினி போன்ற பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு அவற்றினால் மக்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகள் உருவாகும் என்று வள்ளுவரும் எடுத்து காட்டியிருக்கின்றார். ஆகையினால் ஆண்டாள் அவர்களை நாம் ஆன்மீகவாதி என்பதை விட அவர் ஒரு கலைநயம் மிக்க ஒரு அறிவியல்வாதியாகவும் சிறந்த விஞ்ஞானத்தை தன்னகத்தே கொண்டு அனைத்து பல்துறை வித்தகராக அவர் திகழ்ந்திருக்கின்றார் என்பது இங்கே புலப்படுகின்றது. மழை வந்தால், அதற்கடுத்து மழை வந்தால் மண்வளம் பெருகும். மண்வளம் பெருகினால் நல்ல பயிர் செழித்தோங்கும். மண்வளமும் நீர்வளமும் பெருகினால் அந்த இவை இரண்டையும் கொண்டு சிறந்த பயிர் வளம் பெருகும். அந்த பயிரை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது செந்நீர் நெற்கதிர்கள், செந்நிற நெற்கதிர்கள், அதாவது மழை நீர் வயலிலே தேங்கி அவற்றின் மூலம் நெற்கதிர்கள், நெற்பயிர் சிறந்த முறையில் வளர்ந்து அந்த வளர்ந்து வந்த நெற்பயிரிலே அதாவது செந்நிறமான நெற்கதிர்கள் முற்றிய நிலையில் அவற்றில் இருக்கின்ற பொழுது, அது மட்டுமல்லாது அந்த வயலுக்கு இடையில் தேங்கி இருக்கின்ற தண்ணீரிலே விண்மீன்கள் என்று சொல்லக்கூடிய மீன்கள் துள்ளி குதித்து விளையாடுகின்றன. கற்பனை வளத்தை இங்கே நாம் பார்க்க வேண்டும். வரப்பு உயர்ந்திருக்கின்றது. அந்த வரப்பு உயர்ந்ததனால் வயலிலே தண்ணீர் நிற்கின்றது. தண்ணீர் நின்றதால் பயிர் செழித்தோங்கி வளர்ந்திருக்கின்றது. அவற்றிலே நெல் மணிகள் சிறப்பாக முற்றியிருக்கின்றன. இந்த மணிகளுக்கு இடையில் கீழே இருக்கின்ற தண்ணீரில் மீன்கள் துள்ளி குதித்து விளையாடுகின்றன என்ற கற்பனையோடு, அது மட்டுமல்ல, அந்த வரப்பை சுற்றி இருக்கின்ற இடத்திலே குவளை பூக்கள் பூத்து இருக்கின்றன. அந்த பூக்களிலே இருக்கின்ற தேனை பருவதற்கு செவ்வண்டுகள் சுற்றி அந்த தேனை பருகி அந்த தேன் உண்ட மயக்கத்தினால் அந்த வண்டுகள் அந்த மலர்கள் மீதே படுக்கையாக அரணாக அமைத்து உறக்கம் கொண்டிருக்கின்றன என்ற நல்ல ஒரு கருத்தையும், அதற்கடுத்து இவனுடைய மேலோங்கிய கற்பனை திறன், இவற்றை நாம் பார்க்கின்ற பொழுது எந்த அளவிற்கு அவர் இதை கற்பனை வளத்தோடு இலக்கிய நயத்தோடு ஒரு கருத்தை மக்களுக்கு எப்படி கொண்டு சேர்க்க வேண்டும், இலக்கிய நயத்தோடு கொண்டு சேர்த்திருக்கின்றார் என்பது நமக்கு வெளிப்படையாக தெரியும். அது மட்டுமல்ல, இவரெல்லாம் இருக்கின்ற பொழுது ஆயர்பாடியிலே இருக்கின்ற, அதற்கடுத்து ஒரு சிறந்த ஒரு கருத்து, ஆயர்பாடியிலே இருக்கின்ற பசு கூட்டமானது மடி நிறைய பால் சுரந்து அந்த மடியில் பால் சுரந்திருக்கின்றது. அந்த பாலை நேர்த்தியாக தனக்கே உரிய பாணியில் இடையர்கள் ஆயர்கள் அவற்றை காம்பு பற்றி கறக்கின்ற பொழுது ஒரு முறை கறந்தாலே ஒரு குடம் நிறைந்து விடுகின்றது. ஆகையினால் ஒரு குடம் அல்ல, இரு குடம் அல்ல, எத்தனை குடங்களை கொண்டு வந்தாலும் அத்தனை குடங்களை நிரப்பக்கூடிய அளவிற்கு அந்த பசுக்கள் பாலை சுரந்து கொண்டே இருக்கின்றது. அந்த பாலை அவர்கள் எல்லாம் தனக்கு தேவையானவற்றை எடுத்துக்கொண்டே இருக்கின்றார்கள். அந்த வகையிலே வள்ளல் குடம் நிறைத்த வள்ளல் பெரும் பசுக்கள் என்று கூறுகின்ற வகையில் அந்த பசுக்கள் பாலை சுரந்து கொண்டே இருக்கின்றன. அந்த மடியிலிருந்து பால் எப்பொழுதும் சுரந்து கொண்டே இருக்கின்றது. பல்வேறு குடங்கள் நிரம்பி கொண்டிருக்கின்றன. இவற்றுடைய உட்கருத்து என்னவென்று சொன்னால், பால் நமக்கு கொடுத்து ஒரு செல்வத்தை நமக்கு கொடுத்தாலும் நம்முடைய பசியை போக்கினாலும் இவற்றின் மூலம் ஆண்டாள் நமக்கு என்ன கூறுகின்றார் என்று சொன்னால், ஸ்ரீமன் எம்பிராட்டியாகிய ஆண்டாள் அவர்கள் நமக்கு என்ன கூறுகின்றார் என்று சொன்னால், பசுவினே மடிவிலே பால் சுரந்து அவை பிறருக்கு எவ்வாறு பயன்படுகின்றதோ அதே போன்று ஞானிகளிடத்தில் இருக்கின்ற அந்த ஞானத்தை அவர்கள் அவனுடைய சீடராக விளங்கக்கூடிய சீடர்கள் ஞானப்பாலை ஞானியிடம் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே கருத்தை இன்று நாம் ஒப்பு நோக்குகின்ற பொழுது ஆசிரியர்களிடத்தில் இருக்கின்ற பால் சுரந்த மடியாக இருக்கின்ற ஆசிரியர்களிடத்தில் இருக்கின்ற நல்ல கருத்துக்களை, சிறந்த உயர்வான கருத்துக்களை மாணவர்கள் தங்களுக்கு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கற்பனை வலயமும் நல்ல சொற்களஞ்சியமும், அது மட்டுமல்ல அறிவிற் சிறந்த பல்வேறு தத்துவ கருத்துக்களை நிறைந்ததாக வாழ்க்கையினுடைய தத்துவத்தை சிறப்பாக ஆண்டாள் பிராட்டி அவர்கள் நமக்கு எடுத்து கூறியிருக்கின்றார்கள். இவற்றிலே நாம் ஒரு விஷயத்தை பார்க்கின்ற பொழுது இன்றைய காலகட்டத்தில் உளவியலில் இந்த கற்பனை திறனுக்கு என்ன கூறுவோம் என்று சொன்னால், அழகுணர் கற்பனை. அந்த கற்பனையில் 6 படிகள் இருக்கின்றன. முதற்படி, இரண்டாம் படி, மூன்றாம் படி, நான்காம் படி, கடைசியாக வருவது 6ஆம் படி. அந்த 6வது படியினுடைய கற்பனை திறன் அழகுணர்ச்சி கற்பனை. அந்த அழகுணர்ச்சி கற்பனை யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள் மேதைகள், அவர்கள் சிறந்த அறிஞர்கள், அவர்கள் கவிஞர்கள், அவர்கள் மகான்கள். அந்த வகையிலே ஆண்டார் பிராட்டி அழகுணர் கற்பனையை தன்னகத்தே கொண்டு சிறந்த ஒரு கருத்துக்களை நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான கற்பனை வளத்தோடு இயக்கிய நயத்தோடு சிறந்த கருத்துக்களை நமக்கு அருளியதால் தான் என்னவோ எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் அவரை ஏற்றுக்கொண்டார். எனவே வாழ்க்கைக்கு வழிவகுத்த எம்பிராட்டியை நாம் என்றென்றும் போற்றி பணிவோம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.